அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முள்ளங்கி வச்சு ஒரு ஒரு பரோட்டா சப்பாத்தி எது வேணால் சொல்லிக்கலாம். நான் பரோட்டா தான் பரோட்டாவும் போட்டேன், சப்பாத்தியும் போட்டேன். அதோட கூட ஒரு முள்ளங்கி, நல்லா பெரிய முள்ளங்கி, அதோட கூட ஒரு பெரிய கேரட், ஒரு கப்பு மாவு, கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு தான். இதை நல்லா துருவி விட்டுக்கலாம். துருவி விட்டுட்டு கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவோட உப்பு, இந்த கேரட்டும் முள்ளங்கி, ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு, கசூரி மேத்தி ஒரு 4-5 ஸ்பூன் நல்லா தூக்கலாக கசூரி மேத்தி போட்டு நல்லா பிசைஞ்சு வெண்ணெயில் நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். இது எண்ணெய் இல்லாமல் வெண்ணெயில் சுட்டு போகிறோம். வெண்ணெய் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெயிலே நீங்கள் சுட்டுடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோட கூடிய போன வாரம் நான் விட்ட அந்த கதையும் நான் சொல்லிடுறேன். அந்த காய்கறிக்கார பையன் வந்து இந்த மாதிரி அந்த பெரியவர்கிட்ட வந்து அந்த விலாசம் வாங்கிட்டு வந்துடுறான். முதல் நாள் வந்து அந்த போட்டிக்கு போகிறான். போட்டிக்கு போனால் இவன் வந்து ஒரு 10வது ஆள் இல்லாத ஒரு 20 ஆள், ஒரு பாதி லைனில் தான் இவன் நிற்கிறான். முதல்ல இருந்தவங்க போனாங்க. முதல்ல இருந்தவங்க ஒரு 10 பேர், 10 பேர் தான் டெய்லி போகணும். 10 பேர் தான் அந்த பயிற்சியை செய்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த 10 பேர் போகும்போது அந்த 10 பேர் வந்து யாருமே அதில் ஜெயிக்கலை. எல்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. என்னடா அது யாருமே ஜெயிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. இவனும் யோசிச்சுட்ருக்கான். அடுத்த பேட்ச் வந்து இன்னொரு 10, அடுத்த நாள் இன்னொரு 10 போனாங்க. 10 போகும்போது அதில் வந்து 2 பேர் வந்து வின் பண்ணாங்க. 2 பேர் வின் பண்ணாங்க. 2 பேர் படையில் சேர்ந்துட்டாங்க. மிச்சவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த 2 நாள் கழித்து 3வது பேட்சில் ஒரு 10 பேர் போகிறாங்க. அந்த 10 பேரில் 10 பேருமே வின் பண்ணிடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த பையனுக்கு, என்னடா 10 பேருமே வின் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. அப்புறம் அரசர் கேட்குறாரு, எப்படி நீங்கள் 10 பேரும் வின் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ அந்த பசங்க சொல்கிறாங்க, எங்கள் குருநாதர் தான் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பயிற்சி கொடுத்தாரு, அதனால தான் நாங்கள் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ சொல்கிறாங்க. இவன் நல்லா கேட்டுக்கிறான். கேட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் சொல்கிறேன், யார் உங்கள் குருநாதர், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னோடய நேரம் வரும்போது நானும் போய் செய்வேன் இல்லையா, கொஞ்சம் எனக்கு தயவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து அவங்கக்கிட்ட கேட்குறாரு. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு விலாச சீட்டு எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுத்து இவரை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விலாசத்தை வாங்கி பார்க்கும்போது அன்னைக்கு இவன் துடி கொடுத்தானே ஒரு பெரியவர், அந்த விலாசமும் இதுவும் ஒன்றாவே இருந்துச்சு. சரி, அவர் தான் போல இருக்குன்னு நினச்சிட்டு தேடிக்கிட்டு அங்கே போகிறான். போகும்போது அவரை பார்க்குறான். பார்த்த உடனே அவர் வந்து அவரும் கண்டுபிடிச்சிட்டு, வா வா வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எப்படியும் நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது இவன் சொல்கிறான், இந்த மாதிரி உங்கள்கிட்ட பயிற்சி எடுத்தவங்களாம் 10 பேரும் வின் பண்ணிட்டாங்க, எனக்கும் அது என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் வின் பண்ணி படையில் சேர்ந்துருவேன்ல, எனக்கு அதானே முக்கியமான ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கண்டிப்பாக நான் செய்கிறேன். சரி, நீ எதனால் இவங்க 10 பேர் ஜெயிச்சிருப்பாங்க நீ நினைக்கிற அப்படின்னு அந்த பெரியவர் கேட்குறாரு.
கேட்கும்போது இவன் என்ன சொல்கிறான், இருக்கலாம், அதிர்ஷ்டமாக கூட இருக்கலாம், அதிர்ஷ்டத்தில் தான் 10 பேரும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். அதுக்கு பெரியவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தான் நீ எடுத்துரு. ஒருத்தவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க அதிர்ஷ்டத்தினால தான் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறத முதல்ல விட்டுருங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குது, அதுக்குள்ளே என்ன, ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு சூட்சமம் இருக்கும். அந்த சூட்சமம் என்ன, அது எப்படி அப்படின்னு யோசித்து செயல்பட்டு நம்ம ஒரு காரியத்தில் இறங்கணும். சும்மா குருட்டுத்தனமாக அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிடக்கூடாது. நீ என்ன பண்ணுற, மறுபடியும் அங்கே போயிட்டு எல்லாத்தையும் நோட்டமிடு. எங்கேருந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நீ நோட்டம் பண்ணிவிட்டு உனக்கு என்ன தோணுதுன்னு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவன் போகிறான். இவன் போயிட்டு என்ன பண்ணான், அந்த வரிசையிலேருந்து நழுவி நழுவி பின்னால், ஏன்னா என்னென்ன நடக்குதுன்னு பார்க்க சொன்னார் இல்லையா, அதனால நழுவி நழுவி பின்னாலேயே வரான். இவன் போட்டியில் கலந்துக்கலாம் முதல்ல போயிட்டு. அப்போ அந்த அரங்கம் எப்படி இருக்குன்னா, இவன் நோட்டம் விடும்போது அரங்கத்தோட வாசலில் 7 பதுமைகள் இருக்கும், பெண் பொம்மைகள் மாதிரி. அந்த 7 பதுமையில் ஓட கையிலையும் 7 விளக்குகள் எரியும், 7 விளக்குகள் இருக்கும். அப்போ ஒரு ஒரு பக்கமும் போகும்போது அந்த 7 விளக்குகளில் ஏதாவது ஒரு விளக்கு எரியும். அதை இவன் பார்க்கும்போது எரிஞ்ச விளக்கு வந்து 1ஆம் நம்பர் விளக்கு எரியுது. இவன் என்ன நினச்சான், 1ஆம் நம்பர் விளக்கு தான் அங்கேயும் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் பார்க்குறான். ஆனால் அங்கே 1ஆம் நம்பர் விளக்கு வந்து வின் பண்ணல. அதை வின் பண்ணாமல் 4வது நம்பர் விளக்கு தான் மேலே ஏறிச்சு, வின் ஆச்சு. ஒன்று தெரிஞ்சுக்கிட்டான், ஓ இங்கே எரியிற விளக்கை விட வேறு ஏதோ ஒரு நம்பரில் தான் அங்கே விளக்கு எரியுது அப்படின்னு நினச்சி தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டான். அடுத்த நாள் போகும்போது 5வது விளக்கு எரியுது. இவனுக்கு.